இன்றைக்கி நாம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இந்த மலையை பற்றியும் மலை மேலே கட்டியிருக்க கோட்டையை பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நல்ல படி வந்துருச்சு, நல்ல படி வந்துருச்சு.
இங்கே பாருங்க, கையை பிடிச்சிக்கிட்டு ஏறுறது.
இங்க பாருங்க, ஒரு பையனாங்கொழிய
பர்ணிகா சரியான பயம். இந்த படியில் ஏறுறதுக்கே ரொம்ப பயம். உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஏறுது. என்னாச்சு? என்ன பிரச்சனை?
பயம்.
என்னாச்சு சீதா? விட்டுட்டு நீ ஓடு, விட்டுட்டு ஓடுவே. எப்படி ஏறி வரேன்னு பார்ப்போம்.
அந்த அழுகுற பாருங்க. வரணும், உனக்கு எப்படி இருக்கு? இங்க அப்பா சொல் பார்த்து எப்படி இருக்கு பாருங்க.
வருணுக்கு ஜாலியாக இருக்கு, வருணுக்கு பிரச்சனை இல்லை.
ஜாலியா இருக்கு.
வர்ணிகாவுக்கு பயமா இருக்கு.
அதான் இங்க இருந்து
வர்ணிகாவுக்கு இங்க அதென்ன அருவி கொட்டும்ல, அது மாதிரி கண்ணீர் கொட்டுகின்றது.
ஆமாம், அம்மாவை விட மகளுக்கு பயமா இருக்கும், மகளை விட அம்மாவுக்கு பயமா இருக்கும்.
அம்மா எவ்வளவு தைரியமா சிரிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க.
நீ எங்க இந்தாத்தே இருக்கு மலை உச்சி, இதுக்கு ஏறுறதுக்கு
ஏ ஃபேஸ் மட்டும் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கு.
அப்படியா? சரி ஏறுங்க, பொறுமையா ஏறுங்க.
வாங்க. பயம் சாகுறவ.
பயம் இல்ல,
அப்ப என்ன ஏத்து பிடிக்கிற?
கொஞ்சம் பயம்.
ஏங்க இந்த மலையில என்ன தூக்கிட்டு ஏறீங்களாங்க? ஆமா
நான் தனியாக ஏறுறதே பெரும்பாடு.
அதுக்கு வேற உன்னை தூக்கிட்டு ஏறணுமா?
பாருங்களேன், உயரமெல்லாம் கம்மியா தான் தெரியுது. நீங்க என்ன தூக்கிட்டே இருங்க, என்னை தூக்கிட்டு இருங்க, நல்லா இருக்கும்.
உயரம் கம்மிதான், உன் கணத்தையெல்லாம் தூக்கிட்டு ஏற முடியாது.
என்னவே தூக்க முடியலன்னா இன்னும் குண்டா இருந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
அதையே நீ நினச்சி பார்க்குற, இருக்கிற விஷயத்த பேசு.
உன்னை விட ஒல்லியா இருந்தா
அம்மா கண்காட்சி போலாமா? அந்த போட்டிக்கும் போலாம். இன்னைக்கு போலாம்.
ஆ
தூக்குவாம்ல.
நாமக்கல் மலைக்கோட்டை வந்திருக்கோம்னு சொல்லு.
இன்னைக்கு நாம கோட்டை மலைக்கு வந்திருக்கோம்.
நாமக்கல் மலைக்கோட்டை வந்திருக்கான். இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? ஜாலியா இருக்கா? எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆ, ஏறையில் எப்படி இருந்துச்சு?
ஏழையில பயமா இருந்துச்சு.
பயமா இருந்துச்சா? உங்களுக்கே பயமா இருந்துச்சா?
கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. வெயில் அடிக்கலை, சுத்தமாக வெயில் இல்லை. ஆனால் மணி எத்தனைன்னா பார்த்தா மணி 2 மணி ஆக போகுது. 1:30க்கு மேலே ஆச்சு.
இங்க வா, இங்க வந்து தெரிஞ்சு.
இந்த மலைக்கோட்டை நாமக்கல் மாவட்டத்தோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கோட்டையை 16வது நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இது யார் கட்டினதுன்னா சேந்தமங்கல பாளையக்காரரான ராமச்சந்திர நாயக்கர் கட்ட சொல்லி மைசூர் அரசோட அதிகாரி லட்சுமி நரசியாங்கிறவர் இதை எடுத்து கட்டியிருக்காரு. திப்பு சுல்தான் அப்போ உள்ள பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட இந்த மலைக்கோட்டையை யூஸ் பண்ணிக்கிட்டார். 75 மீட்டர் உயரத்தில், அதாவது 246 அடி உயரத்தில் இந்த மலைக்கோட்டையை கட்டியிருக்காங்க. மலையை சுற்றி 4 கோயில்கள் இருக்குது. மாரியம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், நரசிம்மர் கோயில், அரங்கநாதர் கோயில். இதில் வந்து அரங்கநாதர் கோயிலும் நரசிம்மர் கோயிலும் குடைவரை கோயிலாக அமைச்சிருக்காங்க. அதாவது மலையை குடைஞ்சு சிலைகள் செதுக்கி அமைச்சிருக்காங்க. இப்போ மலைக்கோட்டையோட நுழைவு வாயில் வந்துட்டோம். நுழைவு வாயிலுக்கு வலது பக்கமாக சிங்கம் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த நுழைவு வாயிலோட 2 பக்கத்து சுவர்கள்லையுமே அழகான ஓவியங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மலைக்கோட்டைகளுக்கு நீங்கள் போகும்போது நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த நுழைவு வாயிலில் பல திருப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல எதிரி நாட்டு வீரர்கள் ஒவ்வொருத்தராக உள் நுழையும் போது அவங்கள கொல்றதுக்கு இந்த பல திருப்பங்கள் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த மலையோட இன்னொரு பேர் நாமகிரி சால கிராமம் அப்படிங்கிற பேர்களும் சொல்கிறாங்க. இந்து மதத்தோட தொன்மவியல் படி இந்த மலைக்கு ஒரு கதை இருக்குது. அடுத்து நம்ம அதை பார்க்க போகிறோம்.
என்ன பையன் விட்டு போகிறீங்க? எனக்காக வெயிட்டிங்கில் இருக்கா? இங்கே கேமராமேன் ஒரு வேலை தான் செய்ய முடியும், அதெல்லாம் உங்கள் வேலை.
ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இலங்கைக்கு இந்த வழியாக போனார். போகிற வழியில் இந்த கமலாலய குளத்தை பார்த்துட்டு காலையில் நடத்த வேண்டிய வழிபாட்டை இங்கே நடத்திட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளத்துக்கரையில் உட்காந்து வழிபாடு பண்ணுறாரு. அதாவது சஞ்சீவி மலையெல்லாம் இறக்கி வச்சுட்டு இங்கே வழிபாடு பண்ணுறாரு. இமயமலையிலிருந்து சஞ்சீவி மலையை கொண்டு வரும்போது அங்கேருந்து சால கிராமக்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குது. அதாவது கூழாங்கல் மாதிரி இருக்கும், சின்ன கல்லாக இருக்கும்.
அந்த கல்லை குளத்தங்கரையில் வச்சுட்டு கண்ணை மூடி வழிபாடு பண்ணுறாரு. வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது பெரிய மலையாக வளர்ந்துருக்கு. ஒரே கல் பெரிய மலையாக வளர்ந்துருக்கு. இதை தூக்க நினைக்கும் போது ஒரு அசரீரி மாதிரி கேட்குது, தெய்வீக குரல் மாதிரி கேட்குது. அதை இங்கேயே வச்சுட்டு போ, இதை எடுத்து கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லுது. அப்போதிருந்தே இந்த மலை இங்கே இருக்கிறதா இந்து சமய தொன்மவியல் படி இந்த கதையை சொல்கிறாங்க.
என்ன? சரி சரி சரி, ஓகே. ஆ, என்னப்பா?
இது விஷ்ணுவோட கோயில். சாயந்தரம் மட்டும் பூஜைகள் நடத்தி மூடிடுவாங்க.
இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வைவே.
அதான் தங்கியிருந்த இடங்கள் அவங்க வந்து அரசர்கள் தங்கியிருந்த இடங்கள். அரசர்கள் அதுக்குள்ள போர் நினைச்சிருக்காங்க. அதுக்குள்ள இடம் போற மாதிரி இருக்கா?
ம். இங்கே பாரு, இங்கேயே நில்லுங்க.
என்ன கரெக்டு?
சரி கிளம்பு சீதா, கிளம்பு.
ஏன்னா குழந்தைங்களாம் கூட்டிட்டு கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டு போவோம்.
நாங்கள் ஈரோட்டிலேருந்து வர்றோம். சரி சரி,
கொடுங்க ஃபோனு.
இரு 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 இரு, வேணாம் வரணும், பொறுமையாக இறங்கணும்.
போடு.
இன்னும் டிராஃபிக் சரியாகலை பாரு.
வா பாப்பா, பின்னாடி வாப்பா, முன்னாடி
நடந்து போ, நடந்து போ.
இப்படி பின்னாடி வா. வலிக்குது கொஞ்சம், ஸ்லிப் ஆகுது.
ஸ்லிப் ஆகுதா?
ஸ்லிப்னா உனக்கு என்னன்னே தெரியும்.
ஸ்லிப்னா உனக்கு என்னென்ன தெரியல சீதா,
எனக்கு என்னன்னு தெரியலையே.
ஸ்லிப்னா இப்ப வலிக்கு விழுச்சா.
இன்னியாவது கற்றுக்க.
ஏ தடி மாடு. ஏ நானே பயப்பட
இங்கே பாரு, என்னை பிடிக்கவே கூடாதுங்கிறேன் வருணு.
பிடிக்கவே கூடாது.
ஏங்க இப்போ ஒரு சீனு. ஏங்க 3 கோணங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முக்கோணங்கள்.
நீ செப்பல் போடாம அந்த கண்ணாடியில மிதிக்க போற, கால் பொக்க போகுது.
இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ முக்கோணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி 3 பேர் உட்காந்துருக்கீங்க. விழு விழு
பார்த்தாரு.
விழு விழு விழு.
நகண்டு நகண்டு வா. அப்படியெல்லாம் வரக்கூடாது. இந்த அப்படி இப்படின்னு இறங்கணும், இப்படி இறங்கணும், இப்படி இப்படின்னு இறங்கக்கூடாது.
ஏய் பாட்டில் இருக்காங்களா?
பொறுமையா இறங்கு, இறங்கு, பொறுமையா இறங்கு.
பாட்டில் இருக்குப்பா.
வர்ணிகா ஒழுங்கா உட்காரு.
நிக்காத, உட்காந்து இறங்கு. இங்க பாரு, விழுக போற.
சாப்பிட்டு செரிக்கப்படுது, அதனால ஒரு ரெஸ்ட் எடுக்கிறேன்.
உட்காந்து இந்த பக்கம் வா.
சாப்பிட்ட மயக்கத்துலேன்னு சொல்லு. அருணு நான் பிடிச்சிக்கிறேன்ப்பா.
யாருக்கிட்ட நானா கெத்துல?
ஏய் நான் பிடிச்சிக்கிறேன் வா.
யாருக்கிட்ட நானா கெத்துல?
கெத்தா? சரி சரி, கையை பிடிக்காம இறங்கு அப்படின்னு.
என்ன மதியப்பா கொள்ளு மாதிரி இருக்குங்க அந்த செடியெல்லாம்.